Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட போனோன்னாக்கா பிரியாணிக்கு அடுத்தபடியாக நம்ம ரொம்ப பிடிச்சி விருப்பப்பட்டு சாப்பிட்ற ஒரு டிஷ்ஷு பட்டர் நான். அதிக விலை கொடுத்து சாப்பிட்ற இந்த பட்டர் நானை வீட்லேயே நம்ம குறைவான பொருட்களை வச்சு குறைவான நேரத்தில் ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த பட்டர் நான் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 6 கப்பு மைதா மாவு சேர்த்துருவோம். இந்த ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னாக்கா மெஷரிங் கப்பில் 2 கப்பு மாவு பிடிக்கும். மைதா மாவு சேர்த்தாச்சு. 1/4 கப்பு தயிர் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சர்க்கரை, 2 ஸ்பூன் பட்டர் சேர்த்து 2 பிஞ்ச் குக்கிங் சோடா, தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். பட்டர் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்தா நல்லாவே இருக்கும். இப்போ இதில் 80 ml பால் சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு மீதி மாவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக அடித்து பிசைஞ்சு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற இந்த பட்டர் நான் கூட கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஹார்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் நம்ம பண்ணுற இந்த பட்டர் நான் பார்த்திங்கன்னா ஆறின பிறகு கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை நல்லா சுற்றி வச்சுட்டு இதுக்கு மேலே 1 ஸ்பூன் பட்டர் அப்படி இல்லாட்டி எண்ணெய் நல்லா சுற்றி தடவி இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இதை மூடி போட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும். இதை பாருங்கள், 1.5 மணி நேரமே ஆயிடுச்சு. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கோ இல்லாட்டி பூரிக்கோ மாவு எடுக்கிற மாதிரி அளவாக கொஞ்சமாக வராது, நல்லா தலை தலைன்னு இருக்கிறதால இந்த அளவுக்கு தான் வரும். இப்போ சப்பாத்தி தேய்க்கிற பலகையில் கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணி விட்டு இதில் நம்ம மீடியம் திக்னஸில் ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நீளமான ஷேப்பில் வந்து தேய்ச்சி எடுக்கணுன்னாக்கா நமக்கு அந்தளவுக்கு பெரிய தவா வேணும். நம்ம வீட்டு சின்ன அளவான தவாவில் இந்த அளவுக்கு தான் சுட்டு எடுக்க முடியும். இப்போ மேலே கருஞ்சீரகம் அப்படி இல்லாட்டி கருப்பு எள் தூவி விட்டு நான் வந்து கருஞ்சீரகம் தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண சேர்த்து அது தனித்தனியாக வராதபடி மேலே ஒரு முறை இப்படியே தேய்ச்சி விட்டுக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கார்லிக் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் செக் பண்ணிக்கோங்க.
தேய்ச்சி விட்டாச்சு. ஏற்கனவே தவா சூடாக இருக்குது. அதில் தேய்ச்சி எடுத்த இந்த நானையும் சேர்த்து இப்போவே நம்ம பட்டரோ இல்லாட்டி ஆயிலோ விட வேண்டாம். இந்த நான் ரொட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தந்தூரி அடுப்பு, அப்படி இல்லாட்டி நேரடியாக அந்த தீயில தான் வந்து சுட்டு செய்வாங்க. அது ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாம் அந்த மாதிரி டைரெக்டாக தீயில சுட்டு நம்ம பண்ணலை. அதனால் சுடும்போது ட்ரையாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே ஆயில் இல்லாட்டி பட்டர் எதுவும் விடலை. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்து வந்திருக்கு. அதனால் பட்டர் ரெண்டு பக்கமும் க்ரீஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். இதோ பாருங்கள், பார்க்கவே ரொம்பவே சூப்பராக நல்ல கலர்ஃபுல்லாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்ல கர்ச்சிஃப் மாதிரி மடிக்க வருது. நம்ம எத்தனை மடிப்பு மடித்தாலும் அத்தனை மடிப்பும் நல்லா மடிக்க வருது. அதே மாதிரி நம்ம இதை மடிச்சுட்டு பிரித்தோன்னாலும் அந்த மடித்த ஒரு அடையாளமும் இதில் தெரியாது. சொல்லப்போனால் இது வந்து நான் ஃபஸ்ட்டு சுட்ட பட்டர் நான். இது ஆறின பிறகு கூட நான் இதை வந்து உங்களுக்கு இதை மடித்து காட்டுறேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக அது ஃபோல்ட் ஆகுது பாருங்கள். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா palak paneer, paneer butter masala, butter chicken, kadai paneer, இப்படி எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம பட்டர் சிக்கன் தான் வச்சு உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த பட்டர் நானை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.